MRP 7300 ரூபா. இதுல இந்த 7300 ரூபாயில இருந்து 80% ஆஃபர் தராங்க இந்த கம்பெனி. இது வந்து சஃபாரி கம்பெனி. 9775 ரூபா MRP போட்டிருக்கு. 9775 ரூபா MRP. இதுல வந்து 80% offer. American Tourist company branded தான், எல்லாம் லோக்கல்லாம் கிடையாது. இந்த கேஸ்ல வந்து இதுல 75% ஆஃபர் தராங்க. ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆஃபர் இருக்கு. எல்லாமே வந்து 50% இருக்கு, 70% இருக்கு, 30% கூட இருக்குது. அந்தந்த ஐட்டத்தை பொறுத்து இங்க வந்து ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இந்த ஃபேன்ல வந்து வெறும் 1200 ரூபாய்க்கு இருக்கு, 1500 ரூபாய்க்கு இருக்கு. கெட்டில வந்து சிங்கிளா எடுத்தீங்கன்னா 450 ரூபா. ஃபுல் லாட்டா உங்களுக்கு வேணும்னா ஃபுல்லா 200-300 பீஸ் இருக்கு, 250 ரூபாயில கொடுத்துருவாங்க மேல கெட்டில. இந்த சைக்கிள் வந்து 5000 ரூபாய், இது வந்து 6000 ரூபாய். ஒவ்வொரு குவாலிட்டிக்கு மேல வந்து ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான ஆஃபர் தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து homeappliences, வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் 50% ஆஃபர்ல கொடுக்குறோம். 50 இல்லை, 40ல இருந்து 70 80% வரை ஆஃபர்ல கிடைக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்டான ரேட்ல கிடைக்குதுங்க. இது வந்து நீங்க கடைக்கு போனால் MRP rate தான் வாங்க முடியும். அதை விட ஆன்லைன்ல வந்து ஆஃபர்ல கொடுப்பாங்க. அந்த ஆன்லைன்ல வந்து அமேசான் பிளிப்கார்ட்டை கூட 50-80% ஆஃபர்ல இங்கே கொடுக்குறாங்க. ஒவ்வொரு MRPல இருந்து 30ல இருந்து 80% ஆஃபர் கொடுக்குறாங்க. பாருங்க, பூமா ஷூஸ்லாம் இருக்கு, பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம abuallinalltamil channel நம்மளது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வந்து ஃபர்ஸ்ட் ஷூ பார்க்கலாம். ஷூலாம் வந்து அடிடாஸ் கம்பெனி. இதெல்லாம் வந்து 60% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. MRP 3599 ரூபா MRP. இது வந்து 60% ஆஃபர். ரொம்ப பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குவாங்க. எல்லாம் பிராண்டட் தான். இது pumashoes. இது வந்து இதுவும் 60-65% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. எங்கேயுமே இந்த ஆஃபர்ல கிடைக்காது. அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுங்க. இது மட்டும் இல்லை, cloth item, TV, cooker, mixie, fan, இந்த சைக்கிளிங், எக்ஸசைஸ் பண்ற திங்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. Iron box, water bottle, Milton company இது, ஃப்ளாஷ்க்கு, பேண்ட்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். வேணுங்கிறவங்க உங்க நம்பரை நான் டிஸ்பிளேல கொடுத்துறேன். நேராக இங்கே வந்து ஐட்டத்தை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு சில ஐட்டங்கள் டேமேஜ் இருக்கலாம். நீங்கள் எல்லாம் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கங்க. அந்த அளவுக்கு ஆஃபர் ரொம்ப கம்மியாக கிடைக்குது. 80%, 70%, 60%, 30% அந்த அளவுக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட் தகுந்த மாதிரி இங்கே ஆஃபர்ல கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை.
ஒவ்வொன்றுலயும் வந்து 30%ல இருந்து 80, 90% வரையும் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பேக்லாம் வந்து 70, 80%, 70% எல்லாமே ஆஃபர் கொடுக்குறாங்க. இது வந்து எம்ஆர்பியே வந்து பாருங்க, ஜூம் பண்ணி எம்ஆர்பி 7300 ரூபா. இதுல இந்த 7300 ரூபாயில இருந்து 80% ஆஃபர் தராங்க இந்த கம்பெனி. இது வந்து சஃபாரி கம்பெனி பிராண்டட் ஐட்டம். இது பாருங்க, 9775 ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. 9775 ரூபா எம்ஆர்பி. இதுல வந்து 80% offer. American Tourist company branded தான், எல்லாம் லோக்கல்லாம் கிடையாது. இந்த சூட்கேஸ்ல வந்து இதுல 75% ஆஃபர் தராங்க. ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆஃபர் இருக்கு. எல்லாமே வந்து 50% இருக்கு, 70% இருக்கு, 30% கூட இருக்குது. அந்தந்த ஐட்டத்தை பொறுத்து இங்க வந்து ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இந்த ஃபேன்ல வந்து வெறும் 1200 ரூபாய்க்கு இருக்கு, 1500 ரூபாய்க்கு இருக்கு. கெட்டில்ல வந்து சிங்கிளா எடுத்தீங்கன்னா 450 ரூபா. ஃபுல் லாட்டா உங்களுக்கு வேணும்னா ஃபுல்லா 200-300 பீஸ் இருக்கு. 250 ரூபாயில கொடுத்துருவாங்க. மேல கெட்டில் பூரா பிஜான் கம்பெனி. லாட்டா மொத்தமா எடுக்கிறா இருந்தா வெறும் 250 ரூபாய் கொடுத்துருவாங்க. சிங்கிள் பீஸ் வேணும்னா 450 ரூபா. பிஜான் கம்பெனி. ப்ராஜெக்டர்ல இருந்து, பல்புல இருந்து, கேமரால இருந்து, கால்குலேட்டர்ல இருந்து, பென்சிலு, எரேசரு எல்லா திங்ஸும் வச்சிருக்காங்க. உஷா இது ஸ்டிச்சிங் மிஷினு எல்லா திங்ஸும் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து ஆஃபர் தான். 70 to 80%, 50% இருக்கு. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஓரியன்ட் ஃபேன்லாம் வந்து வெறும் பரஸ்டாலு வெறும் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. வெளியில 4500 ரூபா எம்ஆர்பி. இது 4500 ரூபாய் எம்ஆர்பி உள்ளது. வெறும் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. இங்க வந்து இந்த சைக்கிள்லாம் வந்து இது 5000 ரூபாய். இந்த சைக்கிள் எக்ஸசைஸ் பண்றது. இந்த சைக்கிள் வந்து 5000 ரூபாய். இது வந்து 6000 ரூபாய். ஒவ்வொரு குவாலிட்டிக்கு மேல வந்து ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகும். பாத்துங்க, எல்லாம் வந்து வெளியில வாங்குனீங்கன்னா 8000, 9000, 10,000 வரும். அந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க இங்க. இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது. நம்மளும் வெளியில எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த அளவுக்கு வந்து வெளியில ரொம்ப ரேட் ஜாஸ்தி இருக்குது. இங்க வந்தீங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா வந்து ஐட்டம் எடுத்துட்டு வாங்கிட்டு போலாம். 7500 ரூபாயில இருந்து 30% ஆஃபர், 30% நம்ம 30% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இவர் எம்ஆர்பி இன்னும் ரேட் ஜாஸ்தி இருக்குது. இதுல இவங்க ஆஃபர்லயே ஆஃபர் கொடுக்குறாங்க. இது பாத்துங்க, இல்ல பிராண்டட் தான். கோவோ 280 வாட்ஸ் சவுண்ட் பார். இது சூப்பரும் சவுண்ட் பார் ரெண்டு சேர்த்து வருது. பாருங்க, ப்ரொஜெக்டர் வீட்டுல டிவி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 7990 ரூபா.
எம்ஆர்பி உங்க பிரச்சனை 7990 ரூபா. இதுல இருந்து 30% ஆஃபர் தராங்க. இதோட எம்ஆர்பி வந்து 9990 ரூபா. இந்த எம்ஆர்பி கழிச்சு தான் இவங்க ரேட்டு போட்டு வச்சிருக்காங்க. இதோட இதுல இருந்து ஒரு 30% ஆஃபர்ல தராங்க. பாத்துங்க, இதோட 30% ஆஃபர் தராங்க. 7990 ரூபாயில இருந்து 30% ஆஃபர்ல இங்கே எடுத்துக்கலாம் நீங்க. ப்ராஜெக்ட் இது இல்ல கம்பெனி தான், எல்லாம் பிராண்டட் இருக்கு. 9990 ரூபாய் எம்ஆர்பி. இதை ஸ்கேன்லாம் பண்ணி நீங்க ஒரிஜினலாக செக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பிராண்டட் ஐட்டம் தான் இங்க வச்சிருக்காங்க. இது 5990 ரூபாய் எம்ஆர்பி அவங்க லெஸ் பண்ணி போட்டுருக்காங்க. இந்த எம்ஆர்பி இந்த பிரைஸ்ல இருந்து 30% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. பாத்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஆஃபர்ல கொடுக்குறாங்க. 5995 ரூபாய் எம்ஆர்பி. ஏர் ஃப்ரை, இப்போ ஏர்லயே வந்து நம்ம வந்து சமைச்சுக்கலாம். குக் ஏர்லயே குக் பண்ணிக்கலாம். அது வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே. இது வந்து ஸ்பெஷல் ஆஃபர் எவ்வளோ இது? 30% எழுதிருக்கிறதுல இருந்து எம்ஆர்பி இங்க கணக்கே கிடையாது. எம்ஆர்பி லெஸ் பண்ணி இவங்க ஒரு ரேட்டு போட்டு வச்சிருக்காங்க. அந்த ரேட்ல இருந்து தான் இவங்க 30% ஆஃபர்ல தராங்க. 3300 discount 3300, 3300 உங்க ரேட்டு போட்டு வச்சிருக்காங்க. அதுல இருந்து ஒரு 30% ஆஃபர்ல இங்க கிடைக்கும். ஏர் ஃப்ரை இது ஆட்டோமேட்டிக். இதுல பட்டன் சிஸ்டம் இருக்குது. பட்டன் சிஸ்டம் வந்து 2699 ரூபா அவங்க எம்ஆர்பியோட லெஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அதுல இருந்து ஒரு 30% லெஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இங்க பாருங்க, வேற ஐட்டம் பார்க்கலாம். ரைஸ் குக்கரு இதெல்லாம் வந்து ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு. இதுல வந்து ஒன்று 50%, 30%, 60%, 70%, 80% வரை ஆஃபர் கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஐட்டம் பொறுத்து, ஒவ்வொரு ப்ராடக்டை பொறுத்து உங்களுக்கு ஆஃபர்ல கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்க, குரோம்டோனு தண்ணி மோட்ரு 4425 ரூபா எம்ஆர்பி. இந்த எம்ஆர்பில இருந்து கம்மி பண்ணி தான் இந்த ரேட்டு போட்டிருக்கிறாங்க. 3299 ரூபா அந்த எம்ஆர்பில இருந்து கழிச்சு போட்டிருக்காங்க. இந்த ரேட்ல இருந்து 3299 ரூபா ரேட்ல இருந்து 30% கம்மியா கொடுக்குறாங்க இங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பாதிக்கு பாதி விலை கம்மியா இருக்குது. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. பிராண்டட் அக்ஷர் பிராண்டு 5000 சில்லற எம்ஆர்பி இருக்குது இதுல. அதுல இருந்து 30% ஆஃபர் உங்களுக்கு 3000 சில்லறை கிடைக்குது. உள்ள பிராண்டடு வெளியில வாங்கினா எம்ஆர்பில இருந்து ஒரு ரூபா கம்மி பண்ண மாட்டாங்க. உள்ள பிராண்டட் கம்பெனி உங்களுக்கு கம்மியா கிடைக்குது. பசங்களுக்கு ஸ்கூல் பேக்ல இருந்து டிஃபன் பாக்ஸ் இருக்கு, லஞ்ச் பாக்ஸ் இருக்கு, எல்லாமே மில்டன் கம்பெனி தான். 660 ரூபா MRP. Milton original number 1 company. 660 ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. இது இங்க வந்து அந்த எம்ஆர்பில வந்து கழிச்சு 549 ரூபா போட்டிருக்காங்க. இதுல இருந்து 30% ஆஃபர்ல கிடைக்குங்க.
என்ன மாடல் வேணாலும் கிடைக்குங்க. இது பாருங்க, இது 518 ரூபா எம்ஆர்பி. அந்த எம்ஆர்பில வந்து கழிச்சு போட்டிருக்காங்க. இந்த ரேட்ல இருந்து ஒரு 30% ஆஃபர்ல கிடைக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்கு. மில்டன்லயே இந்த ஹெல்மெட் இருக்கு. ஹெல்மெட்லாம் 40-50% ஆஃபர் இருக்கு. வாட்டர் பாட்டில் இருக்கு. வாட்டர் பாட்டிலாம் வந்து 50% 60% ஆஃபர் இருக்கு. கெட்டில் என்ன பிராண்டு வேணும் எல்லா பிராண்டோட இங்கே கிடைக்கும். கிளாக்கு, பிளெண்டர் இருக்கு, பான் செட்டு இருக்குது. பான் செட்டு 1299 ரூபா. எம்ஆர்பி இன்னும் அதிகமாக இருக்கும். 1299 ரூபாய் வந்து 30% 40% ஆஃபர்ல இங்கே கிடைக்கும். இதில் வந்து பட்டர்ஃப்ளை பிராண்டட் தான். பட்டர்ஃப்ளை, பிஜான் இருக்கு, பிரஸ்டீஜ் இருக்குது. எல்லாமே நம்பர் 1 பிராண்டட் தான் இங்கே வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க உடனே அவங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை டைரக்டா இங்க நீங்க இங்க வந்து ஐட்டத்தை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாத்துங்க மக்களே, பிஜான் பிரெட் டோஸ்ட் 1895 ரூபா எம்ஆர்பி. இது வந்து அந்த எம்ஆர்பிலே பாதிக்கு பாதி இங்கே போட்டு வச்சிருக்காங்க. 999 ரூபா, 999 ரூபா. இதுல வந்து 30% ஆஃபர். பிஜான் கம்பெனி பிராண்டடு. இந்த சான்ஸ் விட்டீங்கன்னா அடுத்து எப்பயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோன் பண்ணிட்டு கேட்டு வாங்க, வந்து ஐட்டத்தை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணுமோ அதை செக் பண்ணி இங்கேருந்து எடுத்துக்கோங்க. ஐரன் பாக்ஸ் இருக்கு நிறைய. இதுல வந்து 40% 50% ஆஃபர் விட்டுருக்காங்க. ஓரியன்ட் இருக்கு, பஜாஜ் இருக்கு, உஷா இருக்குது. இதுல வந்து கென்ஸ்டார் இருக்கு, பிலிப்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன பிராண்டு வேணும் அந்த அத்தனை பிராண்டும் இங்க வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. எல்லாம் 40-50% ஆஃபர் இருக்கு. எம்ஆர்பி ரேட்டு வேற இருக்குது. எம்ஆர்பி ரேட்டு 441 ரூபா மில்டன் கம்பெனி. இதுலயே வந்து லெஸ் பண்ணி தான் போட்டு வச்சிருக்கேன் 319 ரூபா. இதுல வந்து ஒரு 20% 30% ஆஃபர், 25% ஆஃபர்ல கொடுப்பாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கிடைக்குங்க. ஐட்டத்தை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்க, என்ன உங்களுக்கு மில்டன்ல என்னென்ன மாடல் வேணுமோ அத்தனை மாடல் இங்க கிடைக்கும். 1299 ரூபா எம்ஆர்பி. வெறும் 749 ரூபா அதுல லெஸ் பண்ணி போட்டு வச்சிருக்காங்க. அதுல இருந்து 20-25% ஆஃபர்ல கொடுத்தாங்க. அப்படின்னா பாத்தீங்க எவ்வளவு பாதிக்கு பாதி ஆஃபர். பாத்தீங்க, ஸ்டீமரு, ரூம் ஸ்டீமர் வந்து ஹீட் பண்ணிக்கலாம், ரூமே ஹீட் பண்ணுவோம். 2999 ரூபா எம்ஆர்பி. அதுல இருந்து வெறும் 1800 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பஜாஜ் பிராண்டடு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் இங்க வந்து. வுட்லேண்ட் ஷூ எம்ஆர்பில இருந்து 3995 ரூபாய் எம்ஆர்பியே போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த எம்ஆர்பில இருந்து 60% ஆஃபர், வெறும் 1800 1850 ரூபாய் கிடைக்குங்க. அவ்வளோ மாடல் இருக்கு, அவ்வளோ மாடல் கொட்டி வச்சிருக்காங்க பாருங்க. பூராமே உட்லேண்ட் தான், கலர் கலரா வச்சிருக்காங்க, மாடல் மாடலா வச்சிருக்காங்க. இந்த உட்லேண்ட் ஷூக்கு மட்டும் ஷூ செப்பல் செப்பலுக்கு 60% ஆஃபர் கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன மாடல் வேண்டாலும் எடுத்துக்கலாம். இங்க எல்லாத்தையும் எடுத்து காமிக்க முடியாது. சிம்பிளா ரெண்டு மாடலை மட்டும் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். இது பாருங்க, இது பாட்டா கேஷுவல் ஷூ. இது வந்து 60% ஆஃபரு. 1200 ரூபா எம்ஆர்பி.
New Balance,
1200 ரூபா எம்ஆர்பியில் வெறும் 600 500 கிடைக்குங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஹைலேண்டர் ஷூ. இது வந்து 1598 ரூபா. இதுல வந்து 50% 60% ஆஃபர் கொடுக்குறாங்க.
New Balance, New Balance 70% weightless.
New Balance branded இருக்கிறதுல இது ஹை லெவல்ல வந்து எம்ஆர்பி போட்டு வச்சிருக்காங்க. இது வந்து 9999 ரூபா எம்ஆர்பி போட்டு வச்சிருக்காங்க. இதுல கெத்தா பர்சன்ட் பை 70% ஆஃபர்ல கொடுக்குறாங்க.
70%.
பாத்தீங்க, வெறும் 2000, 2500, 3000 ரூபாய்க்கு எடுத்துட்டு போகலாம் நீங்க. 70% ஆஃபர்.
Adidas
பாத்துங்க மக்களே, சவுக்கானி 18,000 19,000 எம்ஆர்பி போட்டு வச்சிருக்காங்க. இதுல வந்து 70% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க அவங்க வந்து கால் பண்ணி டேரெக்டாக இனி இங்கே வந்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்க. எம்ஆர்பி இது வந்து 18,999 ரூபா எம்ஆர்பி. இதுல இருந்து 70% ஆஃபர் கிடைக்குங்க. எல்லா ஷூக்கும் அவ்வளோதான். இப்போ 70%, 80%, 50% அந்த அளவுக்கு ஆஃபர்ல கிடைக்கும். ஷூ ஏ கித்தனா பை?
फुटबॉल उसमें भी हाफ।
50%. பாருங்க, இந்த ஷூ வந்து 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. எல்லா ஸ்போர்ட்ஸ் ஷூல வந்து எல்லாமே வச்சிருக்காங்க. அதுங்க உங்களுக்கு கம்மியான ஷூ வேணும், இன்னும் ஹைலேண்டர் பிராண்டட் தான். அதுல வந்து வெறும் 600 ரூபாய்க்குள்ள வச்சிருக்காங்க. 50%, 60% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாடல் ஏகப்பட்ட மாடல் இருக்குது. எடுத்து எடுத்து காமிக்க தான் நம்மளால முடியாது. அந்த அளவுக்கு வெரைட்டி நிறைய வச்சிருக்காங்க. பாருங்க, எல்லா பிராண்டடும் இங்க இருக்குது. கிடைக்காத பிராண்டடே இல்லை இங்க, இல்லாத பிராண்டடே இல்லை. பாருங்க, 50 இன்ச் டிவி எம்ஐ பிராண்டடு. இது வந்து 45,000 ரூபாய் எம்ஆர்பி உள்ளது. இங்க வந்து வெறும் 35%, 40% வந்து ஆஃபர்ல கொடுக்குறாங்க. 25, 28 அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா கம்மி வாங்கிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்டா வச்சிருக்காங்க. கிராக்ஸ், ஒரிஜினல் கிராக்ஸ் பிராண்டடு ஏக்குனா
ये 70% discount MRP।
70% எம்ஆர்பில இருந்து 70% டிஸ்கவுண்ட். 5495 ரூபா எம்ஆர்பி. அதுல இருந்து 70% டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க. Crocs original branded chappals. Address note பண்ணிக்கோங்க. இது வந்து என்ஜேஎஸ் ட்ரேடர்ஸு, மத்திகரை, ஒசூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரு தக்னிகோட்டை ரோட்டில் தான் என்ஜேஎஸ் ட்ரேடர்ஸ்க்கு வரணும். அவங்க நம்பருக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். அவங்க நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக அவங்களோட லொக்கேஷன் அனுப்பிச்சு சொல்லி டேரெக்டாக நீங்களும் இங்கே வந்து பார்த்து அள்ளிட்டு போகலாம். அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு ரேட்டில் கொடுக்குறாங்க. எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருக்காங்க. எல்லாமே கிடைக்கும். எல்லாமே 80%, 90% ஆஃபர் கொடுக்குறாங்க. நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பயனடையட்டும். அந்தளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.